அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை தவிர்க்காம முழுமையாக பாருங்க. மார்கழி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய அடிப்படையான தானங்களை தான் பார்க்க இருக்கின்றோம். இது எல்லாத்தையும் உங்களால் பண்ண முடியலைன்னா கூட ஏதேனும் ஒரு சில தானங்களையாவது முடிந்த அளவு செஞ்சிருங்க. அதில் முதலாவதாக குறிப்பிடுறது, கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஒரு நூறு மில்லி அல்லது ஒரு கால் லிட்டராவது அருகாமையில் உள்ள சிறிய ஆலயங்களுக்கு விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இல்லை முடிஞ்சால் அகல் விளக்கு, ஒரு பெரிய அகல் விளக்கு திரி வாங்கி கொடுக்கலாம். அதே போல அபிஷேக பொருட்கள், அவ்வாலயத்திலே அபிஷேகம் நடக்கும் என்றால் அபிஷேக பொருள், இதில் ஏதாவது உங்களால் வாங்கி தர முடிஞ்சது அப்படின்னா அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு வாங்கி தாங்க. அதே போல ரொம்ப முக்கியம், கோவிலில் அடியார் பெருமக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ திருவண்ணாமலை சரி, இல்லை ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி பெரிய ஆலயங்களுக்கு போறீங்க அப்படின்னா அங்கே நிறைய அடியார்கள் இருப்பாங்க அல்லவா, அவங்களுக்கு வஸ்திர தானம் செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயம், ரொம்ப முக்கியம். இயலாதவர்கள் இருக்கிறார்கள், வயதானவர்கள், சாலை ஓரங்களிலே வசிப்பவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு போர்வை அல்லது கம்பளி வாங்கி தர்றது புண்ணியத்திலும் பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு உண்டாக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். பறவைகளுக்கு உணவு வைக்கிறது, காக்காவாகட்டும் புறாவாகட்டும் கிளியாகட்டும், இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு மார்கழி மாதத்தில் காலையில் சாப்பாடு வைக்கிறது, அல்லது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பச்சரிசி அல்லது கோதுமை, நம்ம கம்பு, சோளம், இந்த மாதிரி இருக்கிற தானியங்களை ஊற வச்சு அதை காலையில் பறவைகளுக்கு வைக்கிறதும் உங்களுக்கு புண்ணியத்தில் அடங்கும். அதே போல் அன்னதானம் செய்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம். நூறு நபர்களுக்கு ஐம்பது நபர்களுக்குன்னு நம்மளால் பண்ண முடியலனா கூட மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்மால் முடிஞ்சால் ஒரு அஞ்சு பேத்துக்கு இல்லை பத்து பேத்துக்கு, இல்லை அவ்வளவும் என்னால் முடியாது அப்படின்னா குறைந்தது ஒரு நபருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை அதுவும் என்னால் முடியாது அப்படிங்கும்போது முத நாள் இரவே வந்துட்டு பச்சரிசி நல்லா ஊற வச்சுக்குங்க. காலையில் எந்திரிச்சு அதை வடிச்சிட்டு கொஞ்சமாக அதை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக அதை இடித்து அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து, இப்போ விநாயகர் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஆலயத்தில் மரத்துக்கு அடியில் வந்துட்டு கொஞ்சமாக அதை தூவி விடுறது, எறும்புகள் எல்லாம் அங்கே இருக்கும், அதை எடுத்துக்கும். அதுக்காக இல்லையா நம்ம வீட்டில் மாக்கோலம் போடுறதும் பெரிய அன்னதானம் தான். இப்போ நம்ம சொன்னதில் ஏதேனும் ஒரு தானத்தையாவது செய்து விடுங்கள். ஏற்கனவே ஒன்று செய்யறீங்க அப்படிங்கும் போது இன்னொரு தானத்தை இந்த வருடம் வந்துட்டு கூட சேர்த்துக்குங்க, அது புண்ணியத்தை தரும். இந்த வருடம் மேற் சொன்ன தானங்களோ அல்லது நீங்கள் வேற எந்த தானத்தை புதுசாக பண்ண போறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.